பெருந்தலைவர் காமராஜரின் 115வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா.
பெருந்தலைவர் காமராஜரின் 115வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராஜரின் உருவப்படத்திற்கு கட்சியின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு
இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர்.